அம்பாறை நிந்தவூர் பிரதேச மீனவர்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒலுவில் வெளிச்சவீட்டு பிரதேசத்தில் கடலரிப்பை தடுப்பதற்காக கற்கள் நிரப்பப்படுவதால் மாட்டுப்பள்ளம், அட்டப்பள்ளம், வவாலோடை, மத்தியதுறை ஆகிய பகுதிகளில் பாரிய கடலரிப்பு ஏற்பட்டுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நிந்தவூர் பிரதான வீதியில் 100க்கும் அதிகமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சகல எம்பிக்களும் சகல அனைத்து எம்பிக்களும் பாவாடு உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்து இந்த ஆவரை கிளப்பும் வரைக்கும் நாங்கள் போராடுவோம். அலைகள் வலை போட இல்லாது 300 மீட்டர் கடல் வந்ததால கரை வலை போட இல்லாத கல்லுகள் மீன் மடிகள் பிக்கிக் கொண்டிருக்கின்றது. மீனவர்கள் வாழ்க்கை தரங்கள் சாதகமாக பாழடைஞ்சது. மீனவர்கள் நிலை மிச்சம் கவலைக்குரியமாக இருக்கிறது. அஸ்ராப்பன் தலைவர் அவர் காலத்தில் நடந்தது. ஆனால் அது அவர் இருந்தால் எங்களுக்கு இது ஒரு முத்த முடிவாக எங்களுக்கு உடனடியாக ஒரு விடிய காணும். இப்ப எந்த எம்பிக்களும் இந்த ஏழைகளை இந்த கடற்தொழிலாளிகளை பார்த்து யாரும் முன்வரவில்லை.